ஐயா சிவாய் நம்ம சொல்லுங்க ஐயா சிவாய் நம்ம சொல்லுங்க ஐயா என்ன போற போக பார்த்தா உங்க அண்ணாமலைய கட்சி விட்டு தூக்கிடுவாங்க போல் இருக்கு தூக்கிதான் பாரு அப்படின்னு அவரே சவால் விட்டுருவாரு முடி ஏன் அண்ணாமலை தூக்கணும்னா மறுபடியும் எப்படி சொல்றது படிக்கட்டு மேலே ஏறி கீழே விழுந்த மாதிரிதான் மறுபடியும் ஒன்னாவது படிக்க வந்த மாதிரி ஆயிப்படும் என்ன சொல்றேன் ஆரம்பத்தில இருந்தே அண்ணாமலை கட்சிக்குள்ள வந்தது நிறைய பெரிய பெரிய தலைகளுக்கு பிடிக்கல ஏன்னா திறமை அந்த பேச்சு திறமை அந்த அந்த எளிமை இது எல்லாமே தொண்டர்கள் எல்லாம் அண்ணாமலை பின்னாடி போயிட்டான் எவனுமே இப்போ எந்த இப்ப பிஜேபி ல தொண்டர்கள் எல்லாம் அண்ணாமலை பின்னாடிதாங்க இருக்கான் இப்போ இவங்க போன்ற எல்லாம் அவங்க நம்பறதா இல்ல ஆனா அண்ணாமலை கட்சியோடு தோக்கணும்னு வச்சுக்கோங்களேன் அண்ணாமலைக்கு நட்டமே கிடையாது பிஜேபி தான் ஆனா அவர் நீ தூக்கி பாரு அவர் சவால் விட்டார் வைங்க என்ன பண்ணுவாங்க முடியாதுங்க ம் அதனால ஒரு நான் என்ன கேக்குறேன் சொத்து சேர்ச்சாருன்னு சொத்து சொத்து சொல்லி இவனுக்கு பொருளையை கிளப்புறான் சரி அவர் உண்மை சொத்தே வாங்கியிருக்கட்டு உண்மையாக இருக்கட்டுங்க அவர் அது அவருடைய தனிப்பட்ட இது உனக்கு தேவையாக கட்சி வளர்க்கணும் உனக்கு என்ன பிரச்சனை பிஜே விளக்குறது வேலை சொல்லலாமா கொதுவையில் அது நல்ல செய்யலாம் அதெல்லாம் நீங்கள் பாருங்க ஆரம்பயே ஒரு பதிவை சொல்லிட்டேன் காலையிலே எவனோ அவரை சொல்றதுக்கு புத்தனோ ராமனோ கிடையாது சரிங்களா எல்லாருக்கிட்டையும் இருக்கு அவன் அவனும் முதுகாவனும் அதனால ஏற்கனவே பாருங்க மதன் ரவிச்சந்திரன் இருங்க மதன் ரவிச்சந்திரன் வந்து ஏற்கனவே கேட்டியாரு ராவண பண்ணாரு அந்த மாதிரி

நான் வாய்ப்பிக்குறது சொல்லிட்டேன் அவதாரம் பண்ணி வந்தாலும் எங்க சொல்றான் களி என்ற சொல்லை காதில் மிக கேட்டதுண்டால் சளிவாகி மேனி சடல மீறல் மெய் பேச வேணும் என்று மேவி மிக இருந்தாலும் பேச புத்தி பொழியும் போடு போடன வாழாயுதத்தாலே வாய்த்த கணை அம்பாளே வாழாக்க வென்றாலும் படாதே களியே ஆறு பிறவி அளித்ததுவும் எந்தனுக்கு நீரு போல் என்னது கா நிற்கலியை பார்க்கலிங்க அப்ப என் பரம்பொருள் நாராயணன் சொல்றான் தமிழ்ல பேசுங்க இது என்ன மொழி ஐயங்க சுத்த தமிழ்ல பேசுனாங்க எங்க அப்பையும் சொல்றான் சிவன் கிட்ட சிவன் கிட்ட எங்க அப்பா ஒரு இடம் சிவபெருமான் சொல்றான் தமிழ் தமிழ்ல சிவபெருமான் சொல்றான் சிவாயினம் தில்லையம்பலம் பொன்னம்பலம் சிவாயினம உறவுகளே சிவ அன்பர்களே தற்போது தாங்கள் இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய இடத்துல ஒரு சிவாலய திருப்பணி ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முன்பு ஒரு காலத்துல வந்து ஒரு சிவாலயம் இருந்திருக்குது அதாவது இந்த ஏரியா வந்து இப்போ வந்து ஒரு தென்னை மரங்கள் பனை மரங்கள் சூழ்ந்த காடாக இருக்கிறது உன்புற காலத்தில் இங்கே ஒரு ஊர் இருந்ததாக சொல்கிறாங்க ஆனால் இப்போ சுற்று வட்டாரத்தில் ஐந்து கிலோமீட்டர் சுற்றுலா ஊரே கிடையாது காடு இப்போ இந்த இடத்துல ஒரு சிவாலயம் வந்து அமைய இருக்கிறது இந்த சிவாலயத்தில் வந்து இந்த இருந்த அந்த சாமியுடைய திருமணியை வந்து எடுத்து வச்சிட்டோம் திருப்பணி முடிஞ்சக்கப்புறம் பிரதிஷ்டை இருக்கிற உறவுகளை தற்போது இந்த வீடியோ பார்க்கக்கூடிய உறவுகள் தங்களால் முடிந்தால் ஒரு சின்ன உதவி செஞ்சு கொடுங்க எங்கள் இடத்துல பொருளாதாரம் இல்லை அதனால் பார்த்திங்கன்னா அந்த வேலையெல்லாம் அப்படியே நின்று போச்சு பாருங்கள் இந்த அப்படியே பாதியிலே நிற்கிது இந்த சிவாலய திருப்பணி வந்து பக்த கோடிகள் அன்பு உள்ளங்கள் தயவுசெய்து நீங்கள் உதவி செய்ய விருப்பமுள்ள உறவுகள் உதவுங்க இந்த உங்களுக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும் இந்த சாமியோடைய அருள் அனுகிரகம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் இதை இது வந்து ஒரு புகழ்பெற்ற சிவாலயம்னு கூட சொல்லலாம் சாமியோட திரும்பினே எடுத்து வச்சுட்டோம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு வாசி தண்டம் இருக்குது அந்த காலத்தில் ஒரு முனிவர் யாரோ தவம் செஞ்சிருக்காங்க அவங்களுடைய வாசித்தண்டம் அவர் திரு கரங்களால் எழுதின ஓலைச்சுவடி கூட இன்றும் இருக்குது இன்னும் பாதுகாக்கப்பட்டு வருது அது கோயில் திருப்பணி முடிஞ்சதுமே அதையும் நாங்கள் அந்த வழிபாட்டுக்கு வச்சுடுவோம் இந்த சிவாலய திருப்பணி வந்து சாமி என்ன திருநாமம் வந்து முக்தீஸ்வரர் அப்படிங்கிற திருநாமத்தில் விளங்குறாரு நெல்லை மாவட்டம் நாங்குநேரி தாலுகாவில் இந்த சிவாலயம் அமைய இருக்கிறது உறவுகளை இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க ஒரு ரெண்டு பேருக்காவது கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய யாராவது ஒரு சின்ன உதவி செஞ்சால் இந்த ஆலய திருப்பணி வந்து கண்டிப்பாக நாங்கள் வெற்றிகரமாக முடிச்சுடுவோம் பாருங்கள் அந்த வேலை பழு வேலை எல்லாமே அப்படியே நிற்கிது கல்லெல்லாம் இறக்கி போட்டுருக்கோம் இன்னும் நிறைய கற்கள் தேவைப்படுது சுவாமியோடைய அந்த திருக்கோபுரம் பார்த்திங்கன்னா லிங்கோடிகளையும் அமைக்க இருக்கிறோம் உதவுங்கள் உறவுகளே உங்களுக்கு அப்பாவுடைய அப்பா சிவபெருமனுடைய அருள் நிச்சயம் கிடைக்கும் எம்பெருமான் சொல்வான் வாழ்வீர் தாழ்வில்லாமல் மக்களும் கிளைகள் குஞ்சி நாளுமே மகிழ்ச்சியை கூர்ந்து நலமுடன் வாழும்போது நீளுமே எனது செங்கோல் நீதியும் நெறிபோல் வந்து ஆளுமே உங்கள் தன்னை அன்புடன் அழையாவணும் உங்களை எம்பெருமானுடைய அப்பாவுடைய திருவாசகத்தாலேயே வாழ்த்துறோம் உறவுகளே ஆணுடன் பெண்ணும் பெற்று அதிகமாய் செல்வமாகி தானுடைய நினைவு முற்று தர்மமும் நெறியும் கற்று வேணும் நீள் காலமெல்லாம் எள்ளியர் உடனே வாழ்ந்து போனுதல் கமலநாதன் பொற்பதம் பெற்று வாழ்வீர் அந்த ஈஸ்வனுடைய பொற்பதம் நிச்சயம் கிடைக்கும் உங்களுக்கு இகத்திலும் சுகம் பரத்திலும் சுகம் உங்களுடைய கர்ம வினைகள் மன்னிக்கப்பட்டு உங்களுக்கு நிச்சயம் மோட்ச வீடு கிடைக்கும் யுகத்தில் அப்போற ஆயுளோட ஆயிலுடன் நோய் நொடி இல்லாமல் வாழ்ந்து நீங்கள் பரவாழ்வும் பெறுவீர்கள் உறவுகளே மக்களே நீங்கள் எல்லாம் வாழ்ப்புண்ணம் பதில் சென்று முக்கியமான யுகநில மதிலே தன்னால் கக்கிய பொன்கள் ஸ்வர்ணம் கைமணம் குளிர அன்னம் பொக்கிசம் நிறைய வைத்து புகழ உண்டு இனிதாய் வாழ்வீர் இந்த இகவாழ்வும் பரவாழ்வும் உங்களுக்கு சுகப்பட அப்பன் ஈசனர்களால் வாழ்த்துகிறோம் இந்த திருப்பணிக்கு உதவி செய்ய ஒரு ஜிபே எண் சொல்கிறோம் இந்த எண்ணில் நீங்கள் உதவலாம் நீங்கள் இந்த எண்ணிலே நீங்கள் தொடர்பு கொள்ளலாம் ஜிபே ஃபோன்பே வாட்ஸ்அப் எல்லாம் இந்த நம்பர் தான் தொண்ணூற்றி மூணு எண்பத்தஞ்சு நாற்பத்தி நாலு முப்பத்தொன்று சைபர் ஆறு தொண்ணூற்றி மூணு எண்பத்தஞ்சு நாற்பத்தி நாலு முப்பத்தொன்று சைபர் ஆறு இந்த எண்ணில் நீங்கள் உதவலாம் ஃபோ தொடர்பும் கொள்ளலாம் வாட்ஸ்அப்பும் இந்த எண்ணு தான் ஜிபே இந்த எண்ணு தான் உறவுகளே முடிந்தளவுக்கு ரெண்டு வீடியோ ரெண்டு பேருக்காக ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய யாராவது ஒருத்தர் சின்ன உதவி நீங்கள் வந்து பெரிய அளவில் செய்யணும் கூட நீங்கள் ஒரு ரூபாய் நீங்கள் தந்தாலும் மனசார வேண்டி ஏற்றுக்கணும் உறவுகளே உதவுங்கள் முடிந்தளவுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி சிவாயினம்ம திருச்சி தம்பலம் திருலியம்பலம் பொன்னம்பலம் உறவுகளே நம்ம இந்த இடத்துல வாழ்ந்து மறைந்த ஒரு சித்த மகாபுருஷர் பயன்படுத்திய பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு உள்ள வாசி தண்டம் ஒரு சித்த மகாபுருஷர் பயன்படுத்தியது அவர் திருக்கரங்களால் எழுதிய அந்த ஓலைச்சியோடைய கூட பாருங்கள் இன்னும் பாதுகாக்கப்பட்டு வருது இந்த சிவாலயம் நம்முடைய அந்த சிவாலய திருப்பணி முடிந்ததுமே எம்பெருமான் அவர் எழுதிய அந்த சிவனை பற்றி புகழ்ந்து எழுதிய அந்த பாடல் வரிகளில் இருக்குது இந்த வாசி தண்டம் அவர் பிரதிஷ்டை செய்த அந்த லிங்க திருமேனியையும் இந்த இடத்துல நாம் இந்த ஆலயம் கட்டி நாம் பிரதிஷ்டை செய்திருக்கிறோம் அனைவரும் இந்த ஆலய அபிவிருத்தி கண்டிப்பாக வரணும் அளவுக்கு வீடியோ பார்க்குறவங்க உதவி பண்ணுங்கள் உறவுகளை பொருளாதார கலந்து திருப்பணி நின்று போச்சு முடிஞ்சளவுக்கு ஷேர் பண்ணுங்கள் உதவுங்க நன்றி நமசிவாய் திருச்சிட்டம்பலம் தில்லியம்பழம் பொன்னம்பலம் இந்த புண்ணிய தங்களுக்கு ஓடான கூடிய வரும் உறவுகளை நமசிவாய்